Second quarter final match. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா Vadamanpakkam versus N C C Ammoor road, Ammoor Kootroad. Toss time Prakash Manthangal friends toss போடுறவர். Vadamanpakkam toss win. Vadamanpakkam toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு மொத்தம் ஆறு ஓவர். ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர். Second quarter final match. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க செகண்ட் டீமாக செமிஃபைனல் செலக்ட் ஆவாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட் டீமாக வாலாஜா மாஸ்டர்ஸ் போயிட்டு இருக்காங்க செமிஃபைனலுக்கு. அம்மூர் கூட்ரோடு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ராகுல் மணி வந்திருக்காங்க. ராகுல் ஸ்ட்ரைக் பண்ண போறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே போட மணி வந்திருக்காரு வடமன்பாக்கம் டீமுக்காக. ஸ்ட்ரைக்கில் ராகுல். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில் செம்மையாக விளையாடிருந்தாருங்க. ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தாரு. மணி விசஸ் ராகுல். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்லா போட்டிருக்காரு மணி. Dot ball. Second one lovely பாலுங்க. ஃபுல்லராக வச்சு நல்ல ஷாட்டாங்க ராகுல் கிட்ட. மிஸ்ஃபீல்டு.
எத்து போற பாலா. டேய் பொறுமையா எடுத்து போறாப்பா சாமி.
ரெண்டு ரன்னு. தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க. சான்ஸ் ஃபார் இல்லையா? அகைன் ஒரு டூ. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க மணி கிட்ட. என்ன பாலுங்க, லெக் ஸ்டம்பே அடிச்சிருக்காரு. ராகுலோட விக்கெட் ஏர்லியாவே லா லாஸ் பண்ணிட்டாங்க அம்மூர் ரோடு. நல்லா விளையாடுவாருங்க பேட்ஸ்மேன் அவரு. ஸ்ட்ரைக்கில் விக்கி. லாஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க. நல்லா பஞ்ச் பண்ணியிருக்காரு. சிங்கிள். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. எட்டு ரன் வச்சிருக்காங்க அம்மூர். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி நல்லா ஸ்டார்ட்டுங்க வடமன் பார்க்கறதுக்கு. லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர் இது. Second over. Ajith வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் டேக்கனுங்க. லவ்லி டேக்கன். பந்து நல்லா சுயண்டி வந்ததுங்க, ஒரு லெக் கட்டுற மாரி. ரெண்டாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க விக்கெட்டோட விக்கெட்டை. நியூ பேட்ஸ்மேன் திலீப் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு leg cutter. Chance for run அவுட்டுங்க. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க அம்மூர் கூட்ரோடு. நல்ல ஃபீல்டிங் அங்க. ஸ்லோவராக வந்ததுங்க பந்து. Easy run out.
Fourth one wow, சாமா பாலுங்க, சரியான பந்து, நல்லா வேகம் இருக்கு அஜித் கிட்ட. போட்ட நாலு பாலுமே டாட் பாலுங்க. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒம்பது ரன் வச்சிருக்காங்க அம்மூர் கூட்டோடு. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி ரெண்டு பவர் பிளேயுமே செம்மையாக அமைஞ்சிருக்குங்க வடமன் பக்கத்துக்கு. கணேஷ் வந்திருக்காரு, பவர் பிளே முடியுதுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பந்து, நல்லா வேகம் இருக்கு கணேஷ் கிட்டயும். Dot ball. Second one லவ்லிங்க. Again ஒரு விக்கெட்டு லாஸ். நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. லைட் எட்ஜ் இருந்தது, பேட்ஸ்மேனே வாக் அவுட் பண்ணிட்டாருங்க. ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸுங்க, நல்லா டிரைவ் வாங்க சாரதி கிட்ட. சிங்கிள். லாஸ்ட் ஒன் பாலுங்க. அகைன் ஒரு நல்ல பாலு, டாட்டோட ஓவரை முடிச்சிருக்காரு கணேஷ். இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, பத்து ரன் வச்சிருக்காங்க அம்மூர் கூட்டோடு. நாலு விக்கெட் லாஸ் பண்ணி போட்ட மூணு பவுலருமே செம்மையாக போட்டிருக்காங்க வடமன் பக்கத்துக்கு. இப்போ பவுலிங் பவுலரே வந்திருக்காருங்க விக்கி.
டேய் அவனுக்கு எத்துக்கிறியா கொஞ்சம் லைட்டா.
செகண்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு நல்ல டேர்ன் இருக்கு விக்கி கிட்ட.
Ready ready boy ready boy
Dot ball. Third one lovely. Again ஒரு டாட் பாலு, போட்ட மூணு பாலுமே டாட் எடுத்திருக்காரு விக்கி.
ready Vicky ready Vicky
fourth one lovely பாலுங்க, நல்ல டேர்னு, விக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்ல கீப்பிங்க. என்ன பாலுங்க, நல்ல டேர்ன் இருக்குங்க. நல்ல லெக்கெட்ரு வேரியேஷன் விக்கி கிட்ட. அஞ்சாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அம்மூர் கூட்டுரோடு. நல்லா தரமாக தான் வந்திருக்காங்க வடமன் பாக்கம். எல்லாமே ஒரு ஊர் பிளேயர்ஸுங்க இவங்க வடமன் பாக்கம். போட்ட நாலு பால் பவுலர்ஸுமே செம்மையாக இருக்காங்க இது வரைக்கும். சாரி, பேட்ஸ்மேன் நேம் குரு குணான்னு சொல்லிட்டேன். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு டாட் பாலு, ஆறு பாலுமே டாட் பண்ணியிருக்காருங்க விக்கி. ஃபர்ஸ்ட் பால் மட்டும் நோ நோ பால் கொடுக்கலாம், ஒரு நூறு இல்லை இந்த ஓவரில். நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினோரு ரன் வச்சிருக்காங்க அம்மூர் கூட்டுரோடு. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி நாலு பவுலர்ஸுமே தரமாக இருக்காங்க வடமன் பாக்கத்துக்கு. அம்மூர் கூட்டுரோடு இந்த தடவை ஒரு மூணு ரவுண்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க ஃபஸ்ட்டு செகண்ட் குவார்டர் ஃபைனலுக்கு.
ready தம்பி ரெடி தம்பி போன வாரம் பாட்டு பாரு இதுதான்.
அவங்களே இந்த அளவுக்கு சுற்றிருக்காங்க.
ஒரு நிமிஷம் டேய் இருடா.
Second one ஷாட்டுங்க. அகைன் ஒரு சான்ஸ் கேட்சாங்க. விக்கி இருக்காப்ல. Lovely taken. Opening இறங்கினாருங்க மணி. அவரும் பெருசாக இம்பாக்ட் ஏற்படுத்தலை. அகைன் இவர் விக்கெட் லாஸு. நியூ பேட்ஸ்மேன் நிறைய ஸ்ட்ரைக்கில். ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லாட்ல இருந்தது, நல்ல ஷாட்டாங்க.
தூக்கி போடா டேய், முன்னாடி போடுற.
சிங்கிள்.
போடு.
லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
டேய் மேல போடாரான்னு சொன்னேன்,
ஸ்லாட்ல இருந்தது, நல்லா ஹைட்டா போகுது பந்து. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அமையுமா போயிடுச்சுங்க.
மேல போடாரான்னு சொன்னேன்.
லவ்லி ஷாட்டாங்க நரேஷ் கிட்ட. சிக்ஸரோட ஓவரை முடிச்சிருக்காரு. ஃபிஃப்த் ஓவரு அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. பத்தொன்பது ரன் வச்சிருக்காங்க அம்மூர் கூட்ரோடு. ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி அகைன் விக்கி வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் வா, என்ன பாலுங்க, எங்கே குத்தி எங்கே டேர்ன் ஆகுது பாருங்க பாலு. டாட் பால். போன வந்து வைடே ப்ளஸ் பைஸில் சிங்கிளுங்க. செகண்ட் பால் ரீ லவ்லிங்க, lovely ball, dot ball. Third one chance for கேட்சாங்க. Lovely taken, capture பண்ண முடியலங்க. அதுக்குள்ள பிடிச்சிட்டாரு. நியூ பேட்ஸ்மேன் ராஜன் ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் மூணு பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் ஐயா ஐயா என்ன டர்னுங்க. கிட்டத்தட்ட ஒயிட் லைனுக்கு வெளியே குத்துறாரு பந்தை, உள்ளே வருது பந்து. லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. அகைன் ஒரு டர்ன் பால்ல. என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ஒரு ஓவர் விக்கி ஓவர் போட்ட ஆறு பாலுமே லெக் டர்ன் போடுறாரு. பேட்ஸ்மேனால் ஆடவே முடியல. எட்டாவது விக்கெட்டு லாஸ் பண்ணிட்டாங்க அம்மூரோடு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஏதோ முடிவு வருதுங்க. நல்லா பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வடமன் பார்த்துது. போட்ட நாலு பவுலர்ஸுமே செம்மையாக போட்டு போயிருக்காங்க. ஆறு ஓவர் முடியல, இருபத்தி ரெண்டு ரன் தாங்க வச்சிருக்காங்க அம்மூர் கூட்டோடு. எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு கிட்டத்தட்ட நாலு ரன்னுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்களே. அண்ட் பை இருபத்தி ரெண்டு அடித்தா வெற்றி. சத்யராஜ் விக்கி வந்திருக்காங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸா. சத்யராஜ் பேட்டிங் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் ஓவர் போட சின்ன வந்திருக்காருங்க அம்மூர் ரோட் டீமுக்காக. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. Left arm bowler, dot ball. Second one ஷாட்டுங்க. ஃபஸ்ட்டே கமிட் ஆயிட்டாரு. இப்போ அந்த ரேஞ்சில் அடிக்கிற ஃபஸ்ட்டு சிக்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில்.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் நல்லா கன்ஃபியூஸ் பண்ணாரு பவுலரை. இந்த முறை மிட் விக்கெட்லங்க. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் வச்சிருக்காரு சத்யராஜ். கம்மி. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஒரு ரிவர்ஸு பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு இன்னும் ஒரு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. முதல்ல ஒரு முடியல இருபத்தோரு ரன் வச்சிருக்காங்க Vadamanpakkam. விக்கெட் எடுத்து லாஸ் பண்ணாத. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. சிக்ஸரோட மேட்சை முடிச்சிருக்காரு. மூணாவது சிக்ஸரு சத்யராஜ் பேட்டில். கம்மி டார்கெட்டுங்க. மொத்தம் ஏழு பால்லேயே மேட்சை முடிச்சிட்டாரு Sathyaraj. Vadamanpakkam easy match win பண்ணிட்டாங்க. ரெண்டு குவார்டர் ஃபைனலுமே ஈஸியாக முடிஞ்சிச்சுங்க. ரொம்ப எதிர்பார்த்தோம் ஸ்மாஷஸும் வடமன் பாக்கமும் இப்போ மோத போகிறாங்க. First semifinal match. அந்த மேட்ச் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அந்த மேட்சை. ஏன்னா ரெண்டு டீமுமே செம டீமு, பலம் வாய்ந்த டீம் ரெண்டுமே. பேட்டிங்லும் சரி பவுலிங்லும் சரி. வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கு Ranipet cricket சார்பா.